எனக்கே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, பல மாவட்டத்தில் பல சட்டமன்ற தொகுதியில எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஒரு காவலர் கூட பார்த்தது கிடையாது, ஒரு காவல் கூட பாதுகாப்புல பார்க்கல. ஆனா இன்றைய தினம் காவலர்கள் பாதுகாப்பு வழங்குறாங்க. ஏங்க, இந்த பாதுகாப்பை மற்ற கட்சிக்கு வழங்கி இருந்தா 46 உயிர் போயிருக்காது. எதுக்கு ஓர வஞ்சனை?
ஆம்புலன்ஸ் அரசியல், தலைவரோட சுற்றுப்பயணம் இனிமேல் இருக்குமா? அப்படி இருந்தால் எப்போ? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்குள்ளே இருக்கிற கேள்வி, கூட்ட நெரிசலில் தான் செருப்பை தூக்கி போட்டாங்கன்ட்டு ஒரு விஷுவல் ஒன்று ரிலீஸ் இருக்குது. அங்கே கூட்ட நெரிசலே கிடையாது. ஸோ இனிமேல் நம்ம சுற்றுப்பயணத்துக்கு ஒரு கேள்விக்குறியா? எப்போ நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது, எதனால் இனிமேல் நடக்க போகுது, அதுக்கான கட்டுப்பாடுகள் எப்படி? ஸோ ஏன் யாருமே தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து பேச மாட்றாங்க? ஸோ என்ன விஷயம் நடக்க போகுது? ஸோ வெள்ளிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை ஒரு தீர்ப்பு வருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தெளிவாக இன்றைக்கி விளக்கலாம் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன உங்கள் தலைவர் மாசா நாமக்கல்லில் பண்ணிட்டாரு, அதுக்கு முன்னாடி நாகப்பட்டினத்தில் பண்ணிட்டாரு, திருச்சியில் பண்ணிட்டாரு, கரூரை சொதப்பிடுச்சு, இனிமே அவரால் மாஸ் பண்ண முடியுமா? இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு, இனிமேல் உங்கள் சுற்றுப்பயணம் இருக்குமா? அப்படிலாம் நிறைய கேள்விகள் இருந்தது. அதுக்கு விஜய் அண்ணனே தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிட்டார், இதை விட ஸ்ட்ராங்காக நம்மளோட பயணம் இருக்கும்ட்டு. ஸோ இப்போ நம்ம பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? சுற்றுப்பயணம் எப்போலேருந்து இருக்கும்? அடுத்த 2 வாரத்துக்கு கிடையாதுங்க. அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ண மாதிரி தான். இந்த சாட்டர்டேவும் கிடையாது, அதுக்கு அடுத்த சாட்டர்டேவும் கிடையாது. இனிமேல் ஒஃபிஷியலாக எப்போ இருக்குன்றது தலைமை சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இனிமேல் தமிழக வெற்றி கழகத்தோட நிகழ்ச்சிகள் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்தந்த மாவட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களே, அதெல்லாம் நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டு சைட்லேருந்து நமக்கு ஒரு ஆர்டர் வர வேண்டியது இருக்குது. அது ஃப்ரைடே வரும் தான் எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. ஃப்ரைடே என்ன தீர்ப்பு வருது, இந்த கேஸு சிபிஐக்கு போதா இல்லை அவங்க தரப்புலேருந்து என்ன சொல்ல போகிறாங்க? ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஸோ அங்கேருந்து வந்த அப்புறம் மட்டும்தான் நம்ம ஒஃபிஷியலான விஷயங்கள் எல்லாமே சொல்ல முடியும். அதனால தான் யாருமே பேச மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கோர்ட்டில் ஒரு விஷயம் நம்ம ஃபைல் பண்ணோம்னா அங்கேருந்து ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே சமூக வலைத்தளங்களில் எங்கேயுமே பேசக்கூடாது. அதுதான் நியாயம். முக்கியமாக போஸ்டிங்கில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசக்கூடாது. அதுதான் எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. எல்லாருமே கேட்குறாங்க, உங்களோட பேச்சாளர்கள் இருக்காங்களே, எங்கே லயோலாமணி எங்கே போயிட்டாரு, எங்கே ராஜ்மோகன் எங்கே போயிட்டாங்க, இத்தனை பேர் ரமேஷ்லாம் எங்கன்னு எல்லாருமே கேட்குறீங்களே. இதுதான் விஷயம். ஒஃபிஷியலாக கோர்ட் சைட்லேருந்து ஒரு ரிசல்ட் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசுவோம். ஸோ சிபிஐக்கு இந்த விஷயம் போகும் தான் நான் எதிர்பார்க்குறேன். போச்சுன்னா எல்லாருமே மாட்டிப்பாங்க. யார் யார் இதெல்லாம் உடந்தையாக இருந்தாங்களோ, ஆளுங்கட்சியில் இருக்கவங்கெல்லாம் இப்போது திக்கு முக்கா அலைகிறாங்க, என்னடா இவங்க கேஸ் போட்டாங்க, என்ன வரப்போகுது, எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி ஒரே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அது வந்த அப்புறம் தெரியும் நம்ம யார் எப்படின்றதெல்லாம். ஸோ அடுத்த சுற்றுப்பயணம் இருக்குங்க, ஆனால் எப்போன்றதான் தெரியல. மேபி 2-3 வாரம் தள்ளி அதுக்கப்புறம் இதுக்கான விஷயங்கள், அதாவது பனையூரில் மீட்டிங் நடக்கும்போது நம்ம எப்போவுமே நம்ம ஆளுங்களுக்கு டிஷர்ட்லாம் கொடுத்து நிற்க வச்சு பாதுகாப்பு கொடுத்து விஜயண்ணா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கேன்னு பார்க்கும்போது நம்ம காவல்துறையை மட்டும்தான் நம்பியிருந்தோம், அவங்கள மட்டும்தான் நம்பியிருந்தோம். ஸோ இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு அவங்கள மட்டும் நம்பினா கரெக்டாக இருக்காதுன்ட்டு. ரீசெண்டாக எடப்பாடி பழனிசாமி கூட சொல்லியிருந்தார் அவரோட மீட்டிங்கில், அதிசயமாக இருக்கடா சுற்றி போலீஸாக இருக்கீங்க, இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி போலீஸே பார்த்ததில்ல, இதே பாதுகாப்பு விஜய் அவர்களுக்கு கரூரில் கொடுத்துருந்தீங்கன்னா இத்தனை 40-41 பேர் இறந்துருப்பாங்களா? வேலிடான பாயிண்ட் அது. ஸோ அது சொல்லியிருக்காங்க. இனிமேல் வருங்காலங்களில் போலீஸ்காரங்க கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் வரலன்னா அது ஒரு விமர்சனமாகவும் தெரியும். ஸோ இனிமேல் ஒரு சின்ன விபத்து, அதாவது கால் உடையுதோ கை உடையுதோ ஏதாவது சின்ன விபத்து நடந்தாலும் விஜயண்ணனோட கூட்டத்தால் பெரிய நியூஸ் ஆக்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் காத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி தாங்க வரணும். ஸோ அவங்களோட பிளான் விஜயண்ணா இனிமேல் வெளியே வரக்கூடாது, விஜய் அவர்களும் அந்த வண்டியும் பார்த்தா வெறுப்பாக இருக்கணும்னு சொல்லி அதுக்கான விஷயங்களை தான் நிறைய பேர் ஆன்லைனில் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அடித்து உடச்சி. ஸோ விஜய் நான் சொன்னார் டிவிகே விசஸ் டிஎம்கேன்ட்டு. திமுக சைட்லலாம் யாரும் ஒத்துக்கவே இல்லை. ஏ அதெல்லாம் கிடையாதுடா, எங்களுக்கு எப்போவுமே அதிமுக தான் காம்படிஷன், டிஎம்கே விசஸ் அதிமுக ஏடிஎம்கே தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ டிவியை வச்சு பாருங்கள், எல்லா சேனல்லையும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும் இவங்களோட போட்டியை பற்றியும் இவங்கள யார் தப்பு பண்ணால் இந்த விஷயம் தான் டிபேட்டாக போயிட்டுருக்கு. ஸோ விஜய் சொன்ன அந்த விஷயத்தை தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். நாங்கள் பண்ண என்ன விஷயம்னா அவங்க கொடுத்த இடத்துல வந்து பேசணும், இது மட்டும்தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். மற்றபடி இவங்க சொல்கிற மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க, தப்பான விஷயங்கள்லாம் நிறைய பேசுகிறாங்க, ஏகப்பட்ட வதந்திகள் கிளப்புறாங்க. ஸோ இதெல்லாம் என்னன்றது தீர்ப்பு வந்த அப்புறம் நம்ம அதுக்கான தனி விளக்கத்தை கொடுப்போம். அதே மாதிரி ஆம்புலன்ஸு கரூரை சுற்றி ஒரு மேடம் பேசுகிற வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு தோழர் ஒருத்தர் வீடியோ கிளிப்பிங் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அவர் அதை வீடியோ எடுத்துகிட்டே வர்றாரு. வீடியோ எடுத்துகிட்டு எதுக்கு இவ்வளோ ஆம்புலன்ஸு ஆளே இல்லாமல் சுற்றிட்டு இருக்கு, ஒரு பேசிக்காக, அதாவது வீடியோ பார்க்குற உங்ககிட்ட தான் நான் கேட்குறேன், பேசிக்காக இந்த விஷயம் உண்மையாக இருந்தால் நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம இப்போ ரோட்டில் போகிறோம், இப்போ நான்லாம் சிக்னலில் நிற்கிறேன்னா ஆம்புலன்ஸ் பின்னாடி அந்த சைரன் கேட்டுச்சுன்னா நம்ம நவுருவோம். இல்லை நம்ம ஏதாவது ரோட்டில் முக்கியமான எங்கன்னா போகிறதா இருந்தால் ஆம்புலன்ஸ் வந்தாலே நம்மளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது ஒரு வரப்பு வந்துடும், என்னடா அது பின்னாடி ஆம்புலன்ஸ் வருதான்னு சொல்லி நம்ம ஓரமாக நிறுத்திடுவோம். இது எல்லாருமே பண்ணுறது தான், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை வேர்ல்டு ஃபுல்லாக இதுதான். ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா வழி விடணுன்றது ஒரு பேசிக்கான விஷயம். ஸோ அப்போ ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்டாலே நம்ம மைண்டுக்குள்ளே என்னமோ ஒன்று ஓடும், அதுதானே எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த சைரனை போட்டு ஆளே இல்லாமல் இந்த ஆம்புலன்ஸ் அங்கே சுற்றுது. ஸோ நம்ம வெளியே இருக்கவங்களுக்கு தெரியாது உள்ள ஆள் இருக்காங்களா இல்லையான்ட்டு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ ஆம்புலன்ஸ் வருது வழி விடணும் அப்படின்னு சொல்லி வழி விடுவோம். பார்த்தா உள்ள ஆளே இருக்காது, ரவுண்ட் அடிச்சுனே இருக்காங்களாம். அந்த கரூரில் அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துல கிட்டத்தட்ட 8-9 ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கேயே ரவுண்ட் அடிக்குதான். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக அரேஞ்ச் பண்ணதே கிடையாது. ஸோ நம்ம பண்ண வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் இருக்குது, மருத்துவ அணின்னு சொல்லி டாக்டர் பிரபு அவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி நம்ம ஆளுங்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க, யார் கூப்பிட்டு வந்தாங்க, எதுக்காக வந்தாங்கன்னே நமக்கு சுத்தமாக தெரியல. ஸோ ஆம்புலன்ஸ் அரசியல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இது நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ இன்னும் வருங்காலங்கள்ல நம்ம இன்னும் இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறமா நிறைய பேர் இந்த ஃபேஸ்புக்லேயும் இந்த எக்ஸ் தளத்தில் இன்ஸ்டாகிராம்லலாம் அவங்களோட பதிவுகள் பார்த்தேன். உங்கள் தலைவர் விஜய் அவர்கள் எல்லார் வீட்டுக்கும் போவார், அனிதா இறந்த போது போனார், ஜல்லிக்கட்டுக்கு போனார், இந்த லாக்அப் டெத் அஜித் அவர்கள் வீட்டுக்கு போனார், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களும் போட்டு ஏன் கரூரில் உங்கள் பார்ட்டியில் நடந்த ஒரு விஷயத்துக்கு ஏன் விஜய் அவர்கள் போகல? இது முன்னாடியே சொன்ன மாதிரி தான், கோர்ட்டில் நம்ம மனு கொடுத்துருக்கோம், அங்கேருந்து நீங்கள் போகலாம், உங்களுக்கு பாதுகாப்பு தருவாங்கன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. மனு கொடுத்த அப்புறம் அந்த பர்மிஷன் இருந்தால் மட்டும்தான் உள்ளே போக முடியும். ஸோ இதுக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. லாக்அப் டெத்தில் இறந்தார்ல அஜித்குமார், அவர் வீட்டுக்கு விஜய் நான் போகிறதுக்கு ஒரு 4 hours 5 hours before பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்துச்சு, இந்த மாதிரி விஜய் அவர்கள் அஜித் அவர்களோட வீட்டுக்கு போகிறாரு, ஸோ லாக்அப் டெத்து நடந்தால் அவங்க அம்மாவை எல்லாரும் மீட் பண்ணி அவங்களுக்கு தேவையான உதவி பண்ண போகிறாருன்னு சொல்லி ஆன்லைனில் யாரோ ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க. இமீடியட்டாக எங்களுக்கு தலைமையிலேருந்து ஒரு அறிவிப்பு வந்துச்சு, இது ஃபேக் நியூஸு, இது உண்மை கிடையாது, விஜய் நாங்கள் போகலன்னு சொல்லி ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லி நமக்கு வந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே ஷேர் பண்ணிட்டோம். ஷேர் பண்ணி கரெக்டாக ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா விஜய்னா அஜித் அவர்களோட வீட்டில் நிற்கிற ஃபோட்டோஸ் வருது. அப்போ நான் நண்பர்கள்கிட்ட கேட்டேன், தோழர்கள்கிட்ட கேட்டேன், என்ன தலைவா தலைமையிலேருந்து அமிச்சாங்க, ஃபேக்குன்னு சொல்லி அமிச்சாங்க, அதை நம்பி நம்மளும் ஷேர் பண்ணிட்டோம், எல்லாருக்குமே ஷேர் பண்ணிட்டோம், பார்த்தா அண்ணா வந்து நிற்கிறாரு, ஸோ நம்ம கட்சியிலே இருந்துக்கிட்டு நம்ம பொய் சொல்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் ஒரு தெளிவான விளக்கம் சொன்னார். அப்போ அது கரெக்டாக இருந்தது. அதாவது விஜயனம் போகிறது அந்த வீட்டில் இருக்கிற துக்கத்தில் பங்கு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசணும், அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கூறணும், அவரோட இரக்கலை தெரிவிக்கணும்னு அவர் போகிறாரு. ஸோ இப்போ ஆன்லைனில் இது ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. விஜய் அங்கே வராருன்னு தெரிஞ்சால் அங்கே ஹெவி க்ரௌட் வரும். இது சுற்றுப்பயணமும் மாநாடோ கிடையாது, அந்த குடும்பத்தை அவர் பார்க்க போகிறாரு. அப்போ அங்கே க்ரௌடு இருந்தால் நடக்குமா? எல்லாருமே வந்து செல்ஃபி எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க, அது ஒரு டிஸ்டர்பன்ஸான இடமா இருக்கும். அனிதா அவங்க வீட்டுக்கு போகும்போதும் சரி, ஜல்லிக்கட்டுக்கு போகும்போதும் சரி, இவர் இதுக்கு முன்னாடி போன எல்லார் வீட்டுக்கும் போகும்போதும் சரி, யாருக்குமே தெரியாது. நாங்கள் எல்லாருமே நிர்வாகி எல்லாமே ஆன்லைனில் யாராவது ஒரு ஃபோட்டோ எடுத்து அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்க யாருன்னா எடுத்து போட்டாங்கன்னா மட்டும்தான் நம்ம பார்வைக்கு வரும். இது வரைக்கும் ப்ரெஸ் வந்தது கிடையாது. ஏதாவது ஒரு HD photo உங்களால் காட்ட முடியுமா? விஜய் அங்கே போனார் இங்கே போனார், எல்லாம் மொபைலில் எடுத்தது. ஜல்லிக்கட்டுக்கு போகும்போது கூட பார்த்தீங்கன்னா கிளாரிட்டியாக கூட இருக்காது, அங்கே இருக்கிறவங்க எடுத்தது இதெல்லாம் தான் வரும். ஸோ அதனால் ஒரு தெளிவான விளக்கமாக இருந்தது. அந்த துக்கத்துக்கு போகிறாரு, அதனால் பார்த்தீங்கன்னா இது ஃபேக். இப்போ நான் சொன்னனால நீங்கள் நம்பிட்டீங்க, ஷேர் பண்ணிட்டீங்க. இல்லை இது ஒஃபிஷியலாக இருந்ததுன்னா அந்த வீட்டு வெளியே அவ்வளோ கூட்டம் கூடி இருக்கும், இது நம்ம பப்ளிசிட்டிக்கு பண்ணுறோம்னு சொல்லி எல்லாரும் பேசியிருப்பாங்கன்னாரு. யோசிச்சு பார்த்தேன், கரெக்டாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு மனிதர். ஸோ இப்போ கரூருக்கு அவர் போயிருந்தாருன்னா, அந்த ஃப்ளைட்டு திருச்சியிலேருந்து சென்னை வராமல் நேராக கரூருக்கு அவர் போயிருந்தாருன்னா அங்கே கூட்டம் ஏற்பட்டிருக்கும், அங்கே நடக்கிற நிலைமையே வேறு மாதிரி இருந்திருக்கும். அந்த துக்கத்தில் அவர் கலந்துருக்கவும் முடியாது. இப்போ கோர்ட்லேருந்து, அதாவது ஃப்ரைடே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும்னு கேள்விப்பட்டேன். வந்ததுன்னா அவரோட ஃபஸ்ட்டு வேலை பார்த்தீங்கன்னா கரூர் போகிறதா இருக்கும். அந்த மக்களை அவர் கண்டிப்பாக சந்திப்பார், அந்த வீடு வீடாக போய் எல்லாரையும் பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அடிபட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நியூஸ் பார்த்தேன். அவங்க எல்லாருமே விஜயனை நேரில் சந்திப்பார், அதில் மாற்றமே கிடையாங்க. இவ்வளோ பேர் வீட்டுக்கு போகிறவர் அதுக்கு எவ்வளோ நேரங்க ஆகுது? மேபி இன்னைக்கா கூட இருக்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அது அந்த நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருமே சொல்கிறாங்க விஜய் நான் கண்டிப்பாக பார்க்கணும், கண்டிப்பாக அவர் பார்ப்பாருங்க, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் நேற்று ஒரு வீடியோ கிளிப்பிங் ரிலீஸ் ஆயிடுச்சு, நிறைய நியூஸ்ல எல்லாம் போட்டிருந்தாங்க. அதாவது அந்த செருப்பு வீசின நபரை பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி அது ஸ்கொயர் பண்ணி எல்லா நியூஸ் சேனல்லையும் அதான் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இந்த செருப்பு வீசு வரும்போது நார்மலாக இருக்கிற நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அங்கே நிறைய பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு, நிறைய பேர் மயக்கம் போட்டாங்க. ஸோ விஜய் அவர்கள் பேசும்போது இது நடந்தது. ஸோ அவரை இங்கே திரும்ப வைக்கணும், அவர் மூலியமாக இதை கன்வே பண்ணணுன்றனால அங்கே இருக்கவங்க அங்கே தூக்கி போடுறதுக்கு எதுவுமே இல்லை, அதனால செருப்பை கழட்டி தூக்கி போட்டாங்க அவரோட அட்டென்ஷன் கிடைக்கிறதுக்காக. அப்படி அவர் பார்த்தாருன்னா அவங்களை ஹெல்ப் பண்ணலாம்லன்னு சொல்லி திமுக சைட்லேருந்து இதை பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் நேற்று வந்த வீடியோ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், அங்கே கூட்ட நெரிசலே கிடையாதுங்க. அந்த செருப்பு வந்த பகுதியை காட்டுறேன் பாருங்க. அவர் ஃப்ரீயாக நிற்கிறார், காலிலேருந்து செருப்பை கழட்டி அழகாக ஏம் பண்ணி விஜய் மேலே எய்கிறாங்க. ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 4-5 செருப்புகள் பறந்துருக்கு. இது அட்டென்ஷன் சீக்கிங்கா சொல்லுங்க பார்ப்போம். தெளிவாக தெரியுது பிளான் பண்ணி அடிக்கிறாங்கன்ட்டு. ஸோ யார் உள்ளே பூந்தா எப்படி பூந்தான்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. கரெக்டாக அதான சிபிஐக்கெல்லாம் போயிடுச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சி நம்ம கிட்ட சொல்லிடுவாங்க அவங்களே. ஸோ அந்த நிமிடத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த ப்ரெஸ் மீட்டு, நிஜமாலே சொல்கிறேன், எப்படி அவரால் இப்படிலாம் பேச முடியுதுன்னே தெரில. அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செருப்புகள் தான் குவிஞ்சு கிடக்குது, வாட்டர் பாட்டிலே கிடையாது, ஒரு தண்ணி கூடவா கொடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி ப்ரெஸ் மீட்டில் அவர் தைரியமாக சொல்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் நான் ஒரு காணொலி உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். அங்கே வந்த தோழர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சின்ன யானையில் வச்சு நிறைய கேஸ் வாட்டர் பாட்டில் நம்ம தோழர்கள். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி இஷ்யூஸ் இருந்து நம்ம ஐடி விங்க பசங்களாம் வீடு வீடாக போய் தண்ணி எடுத்துகிட்டு 2-3 பாட்டிலெல்லாம் நிறைய பேருக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அதை கரெக்ட் பண்ணி இந்த கரூர் வரும்போது பார்த்தீங்கன்னா சின்ன யானையில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகளெல்லாம் வச்சு எல்லாருக்குமே தண்ணி கொடுத்துருக்காங்க. அதோட வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ என்ன ஆதாரம் இல்லாமல், இதுக்கு பேர் வதந்தி கிடையாதா? நம்ம பேசுனா வதனி கலப்புறோம், அவங்க பேசுனா நியாயமா? வீடியோ ஆதாரமே காட்டுறேன், நீங்க பார்ப்பீங்க, ஆதாரமே பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு என்ன சொல்லுவார் செந்தில் பாலாஜி அவர்கள்? இதுக்கு என்ன பதில் சொல்லுவார் சொல்லுங்க பார்ப்போம். அதே மாதிரி என் மனசுக்கு பட்ட விஷயம் ஒன்று நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது உண்மையாக இருந்தால் கமெண்ட்ல கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. அதாவது இந்த இஷ்யூ ஆன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கரூரில் இருக்கிற மாவட்ட செயலாளர் மதியழகன் அவரை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணாங்க. அவரை மட்டும் கிடையாதுங்க, இன்னொருத்தரை 2 நபர்களை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காங்க. மேபி இந்த பூஜா ஹாலிடேஸ்லாம் இருக்கிறதுனால பெயில் ரொம்ப கஷ்டம், ரிமாண்ட் போட்டு தான் ஆகணும்னு சொல்லியிருக்காங்களாம். அவங்க இன்னும் ஜெயிலில் தான் இருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் தப்பு பண்ணிச்சுன்னு சொல்லி எந்த கோர்ட்லேயும் இது வரைக்கும் ஆதாரபூர்வமாகவோ அறிவிப்போ எதுவுமே வரல. ஆனால் எதுக்கு அவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க? அதுக்கு தெளிவான விளக்கம் இது வரைக்கும் நமக்கு கிடைக்கல. ஸோ அப்படி அரெஸ்ட் பண்ணுறா இருந்தால் காவல்துறை மேலேயும் தப்பு இருக்குது, செந்தில் பாலாஜி அதாவது அங்கே இருக்கிற யார் ஆள்றாங்களோ அவங்க மேலேயும் தப்பு இருக்குது, தமிழக அரசு மேலேயும் தப்பு இருக்குது. ஏன் எதுவுமே ஆக்ஷன் எடுக்கல? தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளை மட்டும் ஏன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க? ஏன் செந்தில் பாலாஜி அவர் அரெஸ்ட் பண்ணுங்க, அவர் தானே பாதுகாப்பு ஒழுங்காக கொடுக்கல, அவரோட ஏரியா தானே அது. எல்லாருமே சொல்றது என்ன, செந்தில் பாலாஜி அவர்கள் சரியில்லை, காவல்துறை சரியில்லை, அவங்க கட்டமைப்பு கரெக்டாக இருந்ததுன்னா விஜய் அவர்கள் ஈஸியாக வந்துட்டு ஈஸியாக போயிருப்பாங்க, இவங்க கேட்ட இடத்த கொடுக்கல, எல்லாருமே சொல்கிறது இதுதானே. அப்போ நம்ம சைடில் நீங்கள் 2 பேரும் அரெஸ்ட் பண்ணுறீங்க, உங்கள் சைடில் இருந்து ஒருத்தரை கூட யாரும் அரெஸ்ட் பண்ணலையே, இது கரெக்டாக இல்லையான்றது நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. எனக்கு தோன்றதை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர் மேலேயும் கேஸ் இருக்குது, நிர்மல்குமார் சார் மேலேயும் கேஸ் இருக்குது, யூடியூப்பில் பேசினா உன் மேலேயும் கேஸ் போடுவோம்னு சொல்லி நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. இது எப்படின்னே தெரியல. அதை ஜஸ்ட் உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சேன். ஸோ பார்ப்போம், இன்றைக்கி கோர்ட் சைட்லேருந்து ஒரு நல்ல தீர்ப்பு வரணும். ஸோ நம்மளோட சுற்றுப்பயணம் இதை விட ஸ்ட்ராங்காக நம்ம ஆரம்பிக்கணும். மக்களுக்கு மெயினாக மக்களுக்கு உண்மை என்னன்றதை தமிழக மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்த வேண்டிய நேரம். ஸோ இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளே அந்த ரிசல்ட் வந்துச்சுன்னா இன்றைக்கே கரூர் விஜய் போக அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
ஒண்ணு கூட இல்ல, பூரா எம்டி வண்டியோ பேர கெடுக்கிறதுக்குனே வந்தாங்கப்பா. யாரு எத்தனை ஆம்புலன்ஸ் பாரு, எல்லாம் திரும்ப வளர்த்து போறான் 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 பாரு, வளர்த்தான் பாரு.
எதுக்கு எம்டி ஆம்புலன்ஸ்லாம் எடுத்து எடுத்து வராங்கன்னு தான் தெரியல.
ஓட்டுறாங்கன்னே தெரியலடா.